வணக்கம். குட்டிக்கதை 210உடன் ஆப்பிரிக்காவில் இருந்து நான் டாக்டர் பிரமிள நாகேஸ்வரராஜ். தூக்கணாங்குருவிகள் இரண்டு ஒரு மரத்தில் கூடு கட்டி வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் அவை இரை தேடி போக சிட்டுக்குருவி ஒன்று அந்த கூட்டை அபகரித்து கொண்டது. திரும்பி வந்த தூக்கணாங்குருவி, இது என் கூடு, நீ வெளியேறு என்றது. அதற்கு சிட்டுக்குருவி, நான் வெளியேற முடியாது, உன்னால் முடிந்ததை பார்த்துக்கொள், இனி இது என் கூடு என்று சொல்லி விரட்டி விட்டது. கடவுள் இருக்கிறார் குமார். சற்று நேரத்தில் தூக்கணாங்குருவி கூட்டமே அவைகளது வாயில் ஈரமண்ணை கொத்தி வந்து சிட்டுக்குருவியை கூட்டின் உள்ளே வைத்து வாசலை அடைத்து மூடி பறந்து போயின. அடுத்தவர் வாழ்க்கையில் நுழைந்தது தவறு என தாமதமாக உணர்ந்தது சிட்டுக்குருவி. அந்த கூட்டுக்குள்ளேயே மூச்சடைத்து இறந்தும் போனது. அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்பட்டால் இதுதான் கதி. ஆசைக்கும் எல்லையுண்டு அல்லவா? கதைகள் தொடரும். நன்றி, வணக்கம்.